ஜோபின் புத்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம் நாம் வாசிப்போம். பட்டயத்துக்கு பயப்படுங்கள், நியாயத்தீர்ப்பு உண்டென்கிறதை நீங்கள் அறியும் பொருட்டு மூர்க்கமானது பட்டயத்தினால் உண்டாகும் ஆக்கினியை வரப்பண்ணு என்றான். ஜோபு தன்னுடைய துக்கம் விசாரிப்பதுக்காக வந்த மூன்று நண்பர்களை பார்த்து சொன்ன ஒரு வசனம் தானு. ஆனா இந்த வசனத்தின் ஒரு பகுதியை மட்டும் இன்றைக்கு நாம் தியானிப்போம். நியாயத்தீர்ப்பு உண்டென்கிறதை நீங்கள் அறியும் பொருட்டு, ஒரு நியாயத்தீர்ப்பு உண்டென்று அறிய வேண்டும். You may know there is a judgment. ஒரு நியாயத்தீர்ப்பு இருக்குது, அதை மறந்துவிடக்கூடாது என்று ஜோபு நண்பர்களை ஞாபகப்படுத்துகிறார். இந்த ஜோபின் புஸ்தகத்தின் ஆரம்பத்தில் நாம் படிக்குமானா ஜோபு யாருன்னு நமக்கு தெரியும். அவர் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுவனுமாயிருந்தான். அந்நாட்களிலே ஒரு மிகப்பெரிய செல்வந்தனும் கடவுளுக்கு பயந்து நீதியோடு உண்மையோடு வாழ்ந்த ஒரு நபராக ஜோபை இங்கே அறிமுகப்படுத்தி இருக்குது. ஆனா ஒரு குறிப்பிட்ட நாளில் ஜோபுக்குண்டான பத்து பிள்ளைகளும் இறந்து போனார்கள். அவனுக்கு இருந்த ஆடு மாடுகள் சொத்துக்கள் அத்தனையும் நஷ்டமானது. அது மட்டுமல்ல, அவன் உடம்பு முழுவதும் பருக்களால் நிரம்பினதாகவும் அவன் மனைவி வரை அவருக்கு விரோதமாக பேசினதாக நாம் வாசிக்கிறோம். ஆனாலும் ஜோபு தன்னுடைய உதடுகளினால் ஒரு பாவமும் செய்யாமல் பரிசுத்தத்தோடும் உத்தமத்தோடும் காணப்பட்டார். ஜோபுக்கு வந்த நிலைமையை பார்ப்பதற்காக விசாரிப்பதற்காக மூன்று நண்பர்கள் வந்தார்கள். இந்த ஜோபினுடைய நிலைமையை பார்த்து ஒரு சில நாட்கள் அவங்க பேசாம இருந்தார்கள். கடைசியில் அவங்க பேச ஆரம்பித்ததும், நீ வெளியரங்கமான நிலைமையை மட்டும்தான் நல்லவனாயிருந்தது, உன்னுடைய அந்தரங்க வாழ்க்கை நிறைய தவறு நடந்திருக்கலாம், அப்படி நீ ஆஹ் உண்மையும் உத்தமனும் நீதிமானன் எல்லாம் சொல்லப்பட்டது அது அது உண்மை அல்ல, ஆஹ் உன்னோட வாழ்க்கை தவறு இருந்ததினால் தான் இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடந்திருக்குது என்று சொல்லி ஜோபை குறை சொல்ல ஆரம்பித்தார்கள். ஆனா ஜோபு தன்னால் முடிந்த அளவுக்கு தன்னுடைய நீதியை எடுத்து காட்டி கடவுளுடைய சமூகத்தில் எப்படி உண்மை உத்தமனுமாயிருந்தார் என்ற காரியத்தை நிரூபித்து எழுதியிருக்கிறதை இங்க பார்க்க முடியும். ஜோபு ஒரு டைமில் அவர் சொல்லியிருக்கிறார், கர்த்தர் என்னை சோதிக்குமானால் நான் கடைசியில் பொன்னாக விளங்குவேன், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேலும் நம்பிக்கையாயிருப்பேன். இப்படிப்பட்ட உறுதியான வார்த்தைகள் ஜோபு சொல்வதை பார்க்க முடியும். இங்க நாம் வாசித்த பத்தொன்பதாம் அதிகாரம் அந்த இருபத்தி அஞ்சாம் வசனத்தை இப்படி வாசிக்கிறோம். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் அவர் கடைசி நாளில் பூமியின் மேல் நிற்பார் என்றும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த என் தோல் முதலானவர்கள் அழுகி போன பின்பு நான் என் மாம்சத்தை இருந்து தேவனை பார்ப்பேன், அவரை நானே பார்ப்பேன், என் அந்நிய கண்களாலே அல்ல என் கண்களாலே அவரை காணும். இந்த வாஞ்சியால் என் உள்ளந்திரியங்கள் எனக்குள் சோர்ந்து போகிறது. ரொம்ப நம்பிக்கையோட என் தோல் முதலானவர்கள் எல்லாம் அழிஞ்சு போனாலும் அழுகி போனாலும் நான் அவரை பார்ப்பேன், அந்நிய கண்களாலே அல்ல, என் கண்களாலே பார்ப்பேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ரொம்ப நம்பிக்கையோட ஜோபு பேசியிருக்கிறத பார்க்க முடியும். ஆனா ஜோபை குறை சொன்ன நபர்களை, நண்பர்களை பார்த்து ஜோபு எச்சரிக்கையா கொடுக்கிறது, நீங்க பேசுற வார்த்தை கவனமாய் பேச வேண்டும், ஒரு நியாய தீர்ப்பு உண்டென்ற காரியத்தை நீங்க மறந்து விடக்கூடாது. வேதாகமம் நம்மை ஞாபகப்படுத்துற ஒரு மிகப்பெரிய உண்மைதானு, ஒரு நியாய தீர்ப்பு இருக்குது. எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை வாசிக்கிறோம். ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது. மனுஷன் உலகத்தை பிறந்த நாளிலே அது நியமிக்கப்பட்டதான. ஒரே தரம் மரிக்க, ஒரு தரம் மரிக்க வேண்டும். மரித்தேக்கு பிற்பாடு நாம் இந்த உலகத்தை வாழ்ந்த வாழ்க்கையை பற்றி கடவுளுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பத்து அந்த வசனத்தை வாசிக்கிறோம். நாம் அனைவரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாடி நிற்க வேண்டும். அவனவன் சரீரத்தில் இருக்க இருக்கிற நாட்களை செய்தது நன்மையாகலும் தீன்மையாகலும் அதுக்கு தக்க பிரதிபலனை அடைவதற்காக நான் அங்கு நாம் அங்கு நிற்க வேண்டும் சொல்லி அங்கு நாம் வாசிக்கிறோம். இப்படி பல வசனங்களை வாசிக்க முடியும். ரோமருக்கு எழுதின நிருபம் பதினாலாம் அதிகாரம் நாம் வாசிக்கின்ற வேளையில் அங்கே ரோமர் பதினாலாம் அதிகாரம் அதனுடைய பத்தாம் வசனம் அந்த கடைசி பகுதி வாசிக்கிறோம். நாம் எல்லாரும் கிறிஸ்துவனுடைய நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்போம். அந்த பன்னெண்டாம் வசனம், ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்துக்கு முன்பாக நிற்க வேண்டும். தம்மை பற்றியதான கணக்கு ஒப்புவிக்க வேண்டி இருக்குது. யாருமே தப்பிக்க முடியாது. ஆனா இன்றைக்கு திரளான மக்கள் உலக இன்பங்களுக்கு அடிமைப்பட்டு பாவத்தை நாடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பிரசங்கியும் புஸ்தகம் படித்து பார்த்தா தெரியும், பிரசங்கி மாயா மாயா எல்லாம் மாயா என்று சொல்லிக்கொண்டே போறார். அந்த மாயை நாடி திரளான மக்கள் போகிறதை பார்க்க முடியும். பிரசங்கி கடைசி சொல்லுற வார்த்தைகளை பாருங்க. என்னுடைய பிரசங்கியும் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம், உன் வாலிப பிராயத்தில் உன் சிருஷ்டிகர்த்தரே நினை, தீங்கு நாட்கள் வர்றதுக்குள்ளேயும் எனக்கு பிரியமானவர்கள் அல்ல என்று சொல்லு சொல்லும் வருஷங்கள் சேரதுக்கு முன்னும் உன் வாலிப பிராயத்திலே உன் கர்த்தரை நினா என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறார். பதினோராம் அதிகாரத்தின் ஒன்பதாம் வசனம், வாலிபனே உன் இளமையிலே சந்தோஷப்படு, உன் வாலிப நாட்களிலே உன் இருதயம் உன்னை பூரி பார்க்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் உன் கண்ணின் காட்சிகளிலும் நட. ஆனாலும் இவை எல்லாவற்றையும் நிமித்தம் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்று என்று அறி. ஆரம்பத்தில் அவர் ஞாபகம் சொல் அவர் எச்சரிக்கிறாரு, உன் வாலிப பிராயத்தில் உன் இருதயம் உன்னை பூரி பார்க்கட்டும், உன் நெஞ்சின் வழிகளிலும் கண்ணின் காட்சிகளிலும் உனக்கு நடக்க வேண்டும் நடா. ஆனா கடைசி எழுதியிருக்கு, ஆனாலும் இவை எல்லாவற்றையும் நிமித்தம் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு நிறுத்துவார், அதை நீ அறிய வேண்டும். அதல்லாமல் மனம் போன்ற போக்கில் இப்படியே போய் எப்படியும் வாழலாம் நினைச்சு வாழ்க்கை வாழ்ந்து வீணாக்கினால் கடவுளுக்கு முன்னாடி கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய ஒரு நாள் வரப்போது, அன்றைக்கு தப்பிக்க முடியாது. அந்த பிரசங்கியம் புஸ்தகம் பன்னெண்டாம் அதிகாரத்தின் பன்னெண்டாம் வசனம் பதினாலாம் கடைசி வசனம் இப்படி வாசிக்கிறோம். அந்த பதிமூணு பதினாலு வசனங்கள், காரியத்தின் கடத்துகையை கேட்போமாக, தேவனுக்கு பயந்து அவர் கற்பனைகளை கைக்கொள். எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே. ஒவ்வொரு கிரியையும் அந்தரங்கமான ஒவ்வொரு காரியத்தையும் நன்மையானாலும் தீன்மையாலும் தேவன் நியாயத்திலே கொண்டு வருவார். எல்லாவற்றையும் தேவன் கணக்கு கேட்பார். அதனால தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளும் சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்க பார்க்க முடியும். ஆனா இன்றைக்கு திரளான மக்கள் அந்த உண்மைகளெல்லாம் மறந்துவிட்டு உலக இன்பங்களை நாடி தேடி போய்கொண்டே இருக்கிறாங்க. ஜோபின் நண்பர்கள் அந்த நிலைமைத்தான் ஜோபை குறை சொன்னது. ஆனா ஜோப் அவர்களை எச்சரிக்கையாக சொல்லி ஞாபகப்படுத்தினது, ஒரு நியாயத்தீர்ப்புண்டு, மறந்துவிடக்கூடாது. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தின் பதினான்காம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம். நான் உன்னில் நியாயம் செய்யும் நாட்களில் உன் இருதயம் தாங்குமோ? அப்பொழுது உன் கைகள் திடமாயிருக்குமோ? கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை நிறைவேற்றுவேன். இன்றைக்கு வேற யாருக்கும் தெரியாமல் நிறைய தவறு செய்து அப்படியே போய்க்கொண்டே இருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் கேட்கிற, நான் உன்னை கணக்கு கேட்கிற நாள் வரப்போது, அந்த நாள் உன் இருதயம் தாங்குமோ? அப்பொழுது உன் கைகள் திடமாயிருக்குமோ என்று சொல்லி ஆண்டவர் கேள்வி கேள்வி கேட்கிறதாக பார்க்க முடியும். சூளை போல எரிகிற நாள் வரையும் சொல்லி நாம் மல்கியா தீர்க்கதரிசி நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை வாசிக்கிறோம். அந்த நாள்ல யாருக்குமே தப்பிக்க முடியாது. வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் ஆண்டவரை விட்டு விலகி போகிற மக்களுடைய கடைசி நாட்கள் எப்படி இருக்கும் சொல்லி அங்க சொல்லி இருக்கிறதை பார்க்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரத்தில் ஒரு நியாயத்தீர்ப்பை பற்றி வாசிக்கிறோம். அந்த பதினோராம் வசனத்திலிருந்து, பின்பு நான் பெரிய வெள்ள சிம்ஹாசனத்தையும் அதன் மேல் வீற்றிருக்கிறவரையும் கண்டேன். அவருடைய சமூகத்திலிருந்த பூமியும் வானமும் அகன்று போயின, அவர்களுக்கு இடம் காணப்படவில்லை. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின் படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். சமுத்திரம் தன்னிலுள்ள மரித்தோரை ஒப்புவித்தது. மரணமும் பாதாளமும் தங்களுள்ள மரித்தோரை ஒப்புவித்தன. யாவரும் தங்கள் தங்கள் கிரியைகளின்படியே நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். அப்பொழுது மரணமும் பாதாளமும் அக்னி கடலிலே தள்ளப்பட்டன. இது இரண்டாம் மரணம். ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்படாதவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்னி கடலிலே தள்ளப்பட்டான் என்று சொல்லி இங்க நாம் வாசிக்கிறோம். அதனால கடைசி ஒரு நியாய தீர்ப்பு வருது. அதை நாம் மனதில் வைத்துதான் செயல்பட வேண்டும். எப்படியும் வாழ்ந்து இந்த வாழ்க்கையை முடிக்கலாம் நினைச்சு நாம் வாழக்கூடாது. ஒரு சில காரியங்கள் கண்களுக்கு இன்பமாயிருக்கும், ஒரு சில காரியங்கள் நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்கிறதாக தோன்றும். ஆனால் அதெல்லாம் ஒரு மாய, ஒரு தோற்றம் மட்டும்தான். அதுக்கு பிற்பாடு நாம் அதை நினைச்சு வருந்தினாலும் செய்த தவறிலிருந்து பிற்பாடு மன்னிப்பு பெற முடியும். ஆனால் இப்போது ஆண்டவர் மன்னிக்கிறார். அந்த மன்னிப்பை பெற்று வருமானாலும் தப்பிக்கலாம், அல்லாவிட்டாலும் அத்தனை காரியங்களையும் தேவன் நியாய தீர்ப்பிலே கொண்டு வருவார். சும்மா நியாயம் தீர்க்க மாட்டார். பல சாட்சிகளை கூப்பிடுவதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். சங்கீதம் ஐம்பது நாலாம் வசனத்தில் சாட்சி சொல்வதற்காக மேலிருந்து வானத்தையும் கீழே பூமியையும் கர்த்தர் கூப்பிட்டார் சொல்லி வாசிக்கிறோம். நாம் பேசுகிற வார்த்தைகள், வேறு யாருக்கும் தெரியாமல் செய்கிற காரியங்கள் அத்தனையும் வானமும் பூமியும் சாட்சி தானு. வானத்தையும் பூமியையும் சாட்சி சொல்ல கூப்பிட்டதா வாசிக்கிறோம். அபக்கூக்கு தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தில் கல்லு சுவரிலிருந்தும் மரம் உத்தரம் மச்சிலிருந்தும் சாட்சி சொல்லுன்னு வாசிக்கிறோம். வீட்டினுடையதான கல்லு மரம் இதெல்லாற்றையும் ஒருவேளை நாம் நினைக்கலாம் அதுக்கு உயிரில்லாத பொருட்கள் தானுன்னு. ஆனா கர்த்தரால முடியும் கடைசி நாட்கள் அதை சாட்சி சொல்வதற்காக கொண்டு வருவதற்காக அதெல்லாம் சாட்சியாக சொல்லும். மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் வாசிக்கின்ற வேளையில ஒரு கிராமத்தை நீங்கள் போற டைமில் அந்த கிராமத்தார் உங்களை ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணிக்குமானால் உங்க உங்க கால்களில் படிந்த தூசியை உதறி போட்டுட்டு வாங்க, கடைசி நியாய தீர்ப்பு நாளில் அது சாட்சி சொல்லும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அதனால காலில் படுகிற தூசி வேற சாட்சியாக நமக்கு விரோதமாக பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த உலகத்தின் இன்பங்கள் கடிமைப்பட்டு போகுமானால் கடைசி தப்பிக்க முடியாது. ஒரு நியாய தீர்ப்பு உண்டு என்று அறிந்து கொள்ளுங்க. ஒரு நியாய தீர்ப்பு வரப்போது. ஆனால் இப்பொழுதே மனம் திரும்பினால் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மன்னிக்கிறவராய் காணப்படுகிறார். அவர் பரலோகத்தில் இருந்தவர், எல்லாவற்றையும் படைத்த உண்மையான தேவன். அப்படிப்பட்ட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மனித உருவத்தில் மனித சாயலாக இந்த உலகத்தில் வந்தார். அவர் பாவம் இல்லாதவர், பாவம் அறியாதவர், பாவம் செய்யாதவர், பரிசுத்தமான தேவன். அப்படிப்பட்ட தேவன் உலகத்தில் வந்து அவர் சிலுவையில் தொங்கி பாடுபட்டார். வேதத்தை வாசிக்கிறோம். நம்முடைய மீறுதல் இந்த மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய ஆக்கிரம அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியே போனோம். கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமானார் எல்லாம் நாம் வாசிக்கிறோம். இந்த வசனங்கள் எல்லாம் நான் ஞாபகப்படுத்துறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உலகத்தை பிறந்து சிலுவையில் பாடுபட்டது. நாம் இந்த உலகத்தை வாழ்கின்ற நாட்களில் பாவம் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பாவத்தோடு நாம் தண்டிக்கப்பட்டு நரகத்தில் போகக்கூடாது. நம்மை பரலோக குடிமக்களாக மாற்றி தன்னோடு கூட தங்க வைக்க வேண்டும். அந்த நோக்கத்தோடு ஒரு மத்தியஸ்தனாக செயல்பட்டு பாவத்தில் விழுந்து போன மக்களை அதிலிருந்து நியாயத்தீர்ப்பு காப்பாற்றி பரலோகத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக, பாவத்தை மன்னிப்பதற்காக அவர் மனுஷனாக பிறந்து சிலுவை தொங்கி நமக்கு பதிலாக பாடுபட்டு நம்முடைய பாவக்கடனை கொடுத்து தீர்த்து அதுக்கு பரிகாரமாக அவருடைய ரத்தமெல்லாம் ஊற்றி கொடுத்து ஜீவனை பலியாக செலுத்தி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியை ஆயத்தப்படுத்தி அதை இலவசமாக இன்றைக்கு மக்கள் கொடுக்கிறார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் விசுவசிக்கிறவன் எவனோ, அவர் யாரானாலும் அவருடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் அவரை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவர்களுக்கு தேவனுடைய பிள்ளைகளாக அதிகாரம் கொடுக்கப்பட்டது. குமாரன் விசுவசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. யாராயிருந்தாலும் இன்றைக்கு மன்னிப்பதற்கும் ஏற்றுக்கொள்வதற்கும் ஆயத்தமாக நீட்டப்பட்ட கரங்களோடு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். இன்றைக்கு அவர் பாவத்தை மன்னிக்கிறார். ஆனா அவர்கிட்ட வந்து பாவத்தை அறிக்கிட்டு மன்னிப்பு பெறாமல் மனம் போன்ற போக்கில் நீங்க போகுமானால் ஒரு எச்சரிக்கையும் செய்துதானே ஒரு நியாயத்தீர்ப்பு உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாது. கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அந்நாட்களை தப்பிக்க முடியாது. யாருக்கும் தெரியாத சொன்னதும் மேலிருந்து வானமும் கீழே பூமியும் வீட்டின் கல்லில் மச்ச சுவரிலே கல்லும் மச்சிலே மரமும் அந்த காலிலே படிஞ்ச தூசு இதெல்லாம் வரிசையாக சாட்சி சொல்லும். அந்த டைமில் நாம் விலகி போக முடியாது, தப்பிக்க முடியாது, சாக்கு போக்கு சொல்ல முடியாது. ஆனா இன்றைக்கு மன்னிப்பதுக்கு ஆயத்தமாக தயவிருந்தினவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். நான் மன்னிக்கிறேன், மறந்து விடுகிறேன், எனக்கு நேராக திரும்பு, உன் பாவத்தை நினைக்க மாட்டேன், சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு விட்டது போல அகற்றி விடுகிறேன் சொல்லி பாசத்தோடு அழைக்கிறவராக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து காணப்படுகிறார். இந்த அருளின் நாட்கள், ரட்சிப்பின் நாட்களில் இதை புறக்கணித்து ஹிருதயத்தை கடினப்படுத்தி போனால், ஜோபு எச்சரிக்கை கொடுத்த போல வீணான வார்த்தை பேசி தவறான வழிக்கு போனால் ஒரு நியாயத்தீர்ப்பு உண்டு என்பதை மறந்துவிடக்கூடாதே சொல்லி அங்க சொல்லப்பட்டது. அந்த வார்த்தை ஆவியானவர் மூலமாக நமக்கும் இன்றைக்கு எச்சரிக்கையாய் கொடுக்கப்படுகிறது. கண்ணின் இன்பத்தின் அடிமைப்பட்டு மாம்சத்தின் இன்பங்களின்படி அப்படியே வாழலாம் நினைச்சு வேற யாருக்கும் தெரியாத நினைச்சு போனா நாம் பேசுறதும் செய்யற அத்தனை காரியங்களும் கர்த்தர் கவனிக்கிறார். எல்லாற்றையும் பற்றி சாட்சி சொல்றதுக்கு நிறைய சாட்சிகள் காணப்படுகிறது. ஆனா தப்பிக்க முடியாது. ஒரு நியாயத்தீர்ப்பு உண்டு என்பதை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி வாருங்க. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் காத்திருக்கிறார். ரட்சிப்பின் நாட்கள் முடிய போது வாசல் அடைப்பது அடைபடுவதற்கு முன்னமே இப்பொழுதே வாருங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொள்வார், குறைகளை மன்னிப்பார், ஆசீர்வதிப்பார். அவரோடு கூட என்றென்றைக்கும் பரலோகத்தில் வாழ முடியும். இந்த காரியத்தை உணர்ந்து மனம் மாறி மனம் திருந்தி ஒரு நல்ல ம- மன்னிப்பை பெற்று சமாதானத்தோடு வாழுங்க. அதுக்கு சர்வ வல்லமையுள்ள ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.